அழகை பாருங்கள் எங்கள் முருகனின் தீப அலங்கார அழகை பாருங்கள். சந்தனமும் ஜவ்வாதும் பன்னீரும் கலந்து பாலபிஷேக அழகை பாருங்கள். எங்கள் முருகனின் அழகை பாருங்கள். வள்ளி தெய்வ யானையுடன் தங்கரத தேரினில் எங்கள் முருகன் அழகை பாருங்கள். சந்தனமும் ஜவ்வாதும் பன்னீரும் பாலபிஷேக அலங்கார தங்கரத தேரினிலே வள்ளி தெய்வ யானையுடன் காட்சி தரும் தீப அலங்கார அழகை பாருங்கள். அழகு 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 எங்கள் முருகன் அழகு. அவனுடன் வள்ளி தெய்வ யானை கண்ணார காணும் அழகு. காண கண் கோடி வேண்டும் அழகு. தீபத்தின் அழகு அள்ளித்தரும் முருகன் அழகு. அருள் தரும் தம்பதியர் அழகு அழகு எங்கள் முருகன் அழகு. வேலோடு வீற்றிருக்கும் வள்ளி தெய்வ யானை எங்க தங்க முருகன் அழகே அழகு. தீபத்தின் ஒளியிலே முருகனின் அழகை கண்டு கழிப்போம் வாருங்கள். அழகை பாருங்கள் எங்கள் முருகனின் அழகை பாருங்கள். வள்ளி தெய்வ யானையுடன் தரிசனம் காண கண்கோடி வேண்டுமையா. அழகை பாருங்கள் எங்கள் தங்கரத அலங்கார முருகனின் தம்பதியரோடு அழகை பாருங்கள். குன்றிருக்கும் இடமெல்லாம் எங்குங்கள் கும குமரன் இடமே. பன்னீரும் ஜவ்வாதும் பால் மணக்க யுபூதி நீரணிந்து திலகமிட்டு எங்கள் அற்புதமான அழகன் முருகன் அழகை பாருங்கள். எங்கள் தெய்வீக முருகனின் அழகை பாருங்கள். வைடம் வைடூரியம் வீற்றிருக்கும் மாணிக்க கிரீடமும் எங்கள் தங்களத முரு.